குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சதம் சசம். எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியை வணங்கி இந்த வாரத்தில் எளியமுறையில் திருப்புகழில் 6 திருப்புகழ் பாடல்கள் கௌமாரிய தத்துவ வரிசைப்படி 800லிருந்து 805 வரையிலான பாடல்களை பாராயணம் செய்தோம். அவற்றை மீண்டும் ஒரு முறை பாராயணம் செய்து எம்பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதல்ல பிள்ளையார் பாடல், தொடர்ந்து முத்தை தரு, அடுத்தது 800லிருந்து 805 பாடி எம்பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். ஸோ முதல்ல பிள்ளையார் பாட்டு முத்தை தரு. மீனாட்சி பாடுங்க.
முருகாச்சரணம். சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன் நெடிய வளை முருகி கொடு லட்டுகம் நிறவில் அரிசி பருப்பு அவள் எல் பொறி நிகரில் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வோடு தொட்ட கரத்தொரு மகர ஜலநிதி வைத்த துதிக்கர வளரும் கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக மருவு மலர் புனை தொத்திர சொல் கொடு வளர்கை குலைப்பிடி தொப்பன குட்டோடு பனச்ச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தென தென தெத்தன அன பல சிறிய அறுபதம் மொய்த்து உதிர புனல் திரளும் ஒரு சதை பித்தம் நினக்குடல் செறி மூளை செரும உதர நிரப்பும் செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தளம் இடகைகள் ஜெக ஜே ஜே ஜெக ஜே ஜே எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமுடிட்டிடும் என தவில் எழும் ஓசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை பெலியிட்டருள் பெருமாளே. மருவு மலர் புனை தொத்திர சொல் கொடு வளர்கை குலைப்பிடி தொப்பன குட்டோடு பனச்ச பரிபுர பொன்பத அர்ச்சனை மறவோமே கணபதியை மறவோமே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகரிகள் இரவாக பத்தர்க்கு இரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருள்வது ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கட்கா நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியாட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை பொற்புற்று எழ நட்பற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருள்வதும் இந்நாளே. மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரம். அண்ணே கேட்டுதான் அண்ணே.
நல்லா கேக்குது.
நல்லா கேக்குது நல்லா கேக்குது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த வாரம் நாம் படித்த 6 பாடல்களில் முதல் பாடல் 800வது பாடல். அதாவது தாந்தோன்றி தலத்தில் பாடப்பெற்ற சூழ்ந்து ஏன்ற துக்க என துவங்கும் தாந்தோன்றி தலத்து திருப்புகழ். மீனா ராஜாச்சி பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தான் தோன்றி அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. முருகா, தேவரீரது திருவடிகளை தொழுது உய்ய அருள் புரிவாய். தாந்தாந்த தத்ததன தாந்தாந்த தத்ததன தாந்தாந்த தத்ததன தன தான. சூழ்ந்தேன்ற சூழ்ந்தேன்ற துக்க வினை சேர்ந்தூன்றும் அப்பில் வளர் தூண் போன்றும் தூண் போன்ற இக்குடிலும் உலகூடே உலகூடே. சோர்ந்தோய்ந்தும் அக்கினியில் நூன் சாம்பல் பட்டு வீடு தோம்பாங்கை உள்பெரிதும் உணராமே. வீழ்ந்தீண்டி நல்கலைகள் தான் தோண்டி மிக்க பொருள் வேண்டிங்கை இட்டு வரகு உழுவார் போல். வேம்பாங்கும் அற்று வினையாம் பாங்கும் அற்று விளைவாம் பாங்கில் நல்கழல்கள் தொழ ஆளாய் தொழ ஆளாய். வாழ்ந்தான்ற கற்புடைமை வாய்ந்தாய்ந்த நல்தவர்கள் வான் தோன்றும் மற்றவரும் அடிபேன அடிபேன. மான் போன்ற பொன் தோடிகள் தாம் தோய்ந்த நல்புயமும் வான் தீண்ட உற்ற மயில் மிசையேறி மயில் மிசையேறி. தாழ்ந்தாழ்ந்த மிக்க கடல் வீழ்ந்தீண்டு வெற்பசுரர் சாய்ந்தேங்க உற்று அமர் செய் வடிவேலா வடிவேலா. தான் தோன்றி அப்பர் கூடி வாழ்ந்தீன்ற நற்புதல்வ தான் தோன்றி நிற்கவள பெருமாளே பெருமாளே.
வீழ்ந்தீண்டி நல்கலைகள் தான் தோண்டி மிக்க பொருள் வேண்டிங்கை இட்டு வரகு உழுவார் போல் வேம்பாங்கும் அற்று வினையாம் பாங்கும் அற்று விளைவாம் பாங்கில் நல்கழல்கள் தொழ ஆலாய் முருகா நல்கழல்கள் தொழ ஆலாய். தாழ்ந்தாழ்ந்த மிக்க கடல் வீழ்ந்தீண்டு வெற்பசுரர் சாய்ந்தீங்க உற்று அமர்சை வடிவேலா வடிவேலா. தான் தோன்றி அப்பர் கூடி வாழ்ந்தீன்ற நற்புதல்வ தான் தோன்றி நிற்க வள பெருமாளே பெருமாளே. தான் தோன்றி நிற்க வள பெருமாளே பெருமாளே. முருகாசரணம்.
அப்படியே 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 குரு எப்படி பாடியிருக்காரோ அப்படியே பாடணும்.
அற்புதம்
என்ன மீனாட்சி?
முயற்சி பண்றேன்மா. அதுதான் அண்ணன் பாடுறதுல கொஞ்சமாவது நம்ம.
பிழையே இல்ல. ரொம்ப அழகா இருந்தது. அது செந்திலோட அதே ராகம் வருது.
நன்றி. முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம்.
அற்புதம், பிரமாதம், சூப்பரா பண்ணீங்க முருகாசனம். என்னையோட நல்லா பண்ணீங்க, ஒன்றும் சந்தேகம் இல்லை.
இல்ல இல்ல முருகாசரணம் அண்ணன் மாதிரி.
ம்.
முருகாசனம். அடுத்தது கந்தன்குடி தலத்து திருப்புகழ் 801. எந்தன்
குமார் ஜாயின் பண்ணியிருக்கார். குமார் பாடுறாரு.
குமார் சார். ஆமா, இது குருஜி டியூன் பண்ணு. குருஜி சார், இது sir Kumar sir 801
Kumar, Srinivasan அண்ணா எல்லாரும் இருக்கா உள்ள இன்னைக்கு வந்திருக்கு.
801.
குமார்.
இருக்கேன்.
எந்தன் சடலங்கம்.
சரி.
கந்தன்குடி.
எந்தன் சடலங்கம் பல பங்கம் படுதுந்துங்களே என்றும் துயர் பொங்கும் படி ஒரு நாடே இன்பம் தரு செம்பொன் கழலுந்தும் கழல் தந்தும் பிணை என்றும் வடிபந்தம் கெட மயிலே வந்தும் பிறசண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் படி நின்றோ சுட ஒளி போலும் வஞ்சோ கூடி கொண்டோ.
திரு நெஞ்சம் துகள் என்றும் கொளும் வண்டல் தமி எந்தன் பவம் ஒழியாதோ.
தந்தந்தன திந்திமி என்றும் பல சஞ்சம் கொடு தஞ்சம் புரி கொஞ்சம் சிறு மணியாரோ சந்தம் தோனி கண்டும் புயல் அங்கன் சிவநம்பன் பதி சம்பும் தோழ நின்றும் தினம் விளையாடும். கந்தன் குகன் எந்தன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண்டுய்ந்திட அன்பன்போடு வருவோனே. கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. தந்தந்தன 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 தந்தம் தன தந்தம் தன தந்தம் தன தனதான. கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே முருகா. முருகாசனம்.
சந்தத்தை பாடணும்னு லாஸ்ட்ல பாட வேண்டியது இருந்தாலும் சஹானா தூள்.
செந்தில் குமார் ஆரம்பிக்க சொன்னேன்ல, குமார் ஆரம்பிச்சுட்டார்.
ஆமா, ரைட்டு.
ஆனா குமார் காணல.
சஹானா தூள் தூள். குகானந்த சபையில்
தூக்கத்துல பாடிட்டு இருக்கேன் மணி 3:30 மணிக்கு.
குகானந்த சபையில வந்து இந்த பாட்டு வந்து மோகனத்துல போடுவாங்க.
ஓ,
மோகனம் மோகனம் சூப்பரா இருக்கும். இது சஹானா குருஜி, அற்புதம். ரைட்டு, முருகாச்சலம். அடுத்தது 802 இறையத்தனையோ என துவங்கும் திறமை படித்தது தளத்து திருப்பூர். மீனாட்சி ஆச்சி மனப்பாடம் பண்ணிப்பீங்க பாருங்க.
ஆமா ஆமாங்க, நன்றி அண்ணா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பிரதை பதிவாள் முருகனுக்கு அரோகரா. முருகா இட்டு உண்டு வாழ்ந்து உன்னை வழிபட்டு மலமாயை நீங்கி உய்ய அருள்.
தனனத்தனனா தனதான தனனத்தனனா தனதான இரையத்தனையோ அது தானும் இலையிட்டு உணலே தரு காலம். இரையத்தனையோ அது தானும் இலையிட்டு உணலே தரு காலம். அறையில் பெரிதாம் மலமாயை அலையப்படுமாறு இனியாமோ. அறையில் பெரிதாம் மலமாயை அலையப்படுமாறு இனியாமோ. மறை அத்தனை மா சிறை சாலை வழிகுய்த்து உயர்வான் உரு தேவர். மறை அத்தனை மா சிறைசாலை வழிகுய்த்து உயர்வான் உரு தேவர். சிறையை தவிரா விடும் வேளா திரதை பதிவாள் பெருமாளே. சிறையை தவிரா விடும் வேளா திரதை பதிவாள் பெருமாளே. மறையத்தனை மா சிறை சாலை வழிவைத்து உயர்வான் ஒரு தேவர். தேவர் சிறையை தவிரா விடும் வேளா சிலதை பதிவாள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.
சூப்பர். மனப்பாடம் பண்ணி பாடுறது பிரமாதம், அற்புதம். அடுத்தது பனகப்படம் சந்தியாச்சி 803 பாடுங்க.
ஓகே. முருகாச்சரணம். முருகா உன்னை அறிந்து உய்ய அருள். தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனதான. பனகப்படம் இசைந்த முளையில் தரளம் நின்று படற்பொன் பணி புனைந்த முளை மீதில் பரிவு அற்று எரியும் நெஞ்சில் முகிலில் கரிய கொண்டை படு புல் பவன முன்றில் இயல்லாரும் அணம் ஒத்திடு சிறந்த நடையில் கிளியின் இன்சொல் அழகில் தனி தளர்ந்து மதிமோகம் அளவி புலக கொங்கை குழைய தழுவி இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ. தனன தனன தந்த.
சாந்தி, சாந்தியாச்சு. அறிவேனோவா அறிவோனேயா?
அறிவேனோன்னு போட்டிருக்காங்களே செந்தில் சாரு. அறிவேனோ.
செந்தில் செக் பண்ணுங்க செந்தில். அறிவோனேயா?
அறிவேனோ.
அறிவேனோ.
அறிவேனோ தானா?
அடவி புலக கொங்கை துளைய தழுவி இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ.
ஓகே ஓகே. சரி சரி.
நம்ம தமியன் தனக்கு தான் சொல்றாரு, அதான் அறிவோனேன்னு வர்றது, அறிவேனோ தான்.
ஆமா ஆமா.
சாந்தி.
பாருங்க பாருங்க.
என் புக்ல அது மாறி இருக்கு. இந்த இங்க இருக்கிற புக்ல. ஓகே.
தவறு தவறு, நிச்சயம் தவறு. அறிவேனோ தான்.
சரி.
ஆஜி பாருங்க.
திருத்திக்கிறேன்.
அளவி புலக கொங்கை குழைய தழுவி இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ. தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனதானா. தகிட தகிட தந்த திமித திமித என்று தனி மத்தளம் முழங்க வருவோனே. சேய் நெனல் கழனி பொங்கி திமில கமலம் அண்டி செறினல் களை திரண்டு வளம் மேவீர். திருநல் சிகரி துங்க வரையை பொருவுகின்ற திலதை பதி அமர்ந்த பெருமாளே. அணம் ஒத்திடு சிறந்த நடையில் கிளியின் இன்சொல் அழகில் தனி தளர்ந்து மதிமோகம் அளவி புலக கொங்கை குழைய தழுவி இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ. திருநல் சிகரி துங்க வரையை பொருவுகின்ற திலதை பதி அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திலதைப்பதி முருகனுக்கு அரோகரா.
முருகாசனம். அடுத்தது 804 மகர குலைக்குழுந்து என தோணும் திலதை பத்தலத்து திருப்பூர் சரோஜாச்சி.
முருகா சரணம். தனனத்தனத்த தந்த தனனத்தனத்த தந்த தனனத்தனத்த தந்த தனதான. மகரக் குழைக்குள் உந்து நயனக் கடை கிழங்கு வசியச்சரத்து இயைந்த குறியாலே வடவெற்பதை துறந்து களபக் குடத்தை வென்று மதர்வில் பனைத்தெழுந்த முலை மீதே உகமை பதைத்து நெஞ்சும் விரகக் கடல் பொதிந்த உலைபட்டு அலர்ச்சரங்கள் நலியாமல் உலகப் புகழ் புலம்பு கலியற்று உணர்ச்சி கொண்டு உன் உரிமை புகழ் பகர்ந்து திரிவேனோ.
புகர்கை கரிப்பொதிந்த முளரி குளத்திழிந்த பொழுதில் கரத்தொடர்ந்து பிடிநாளில் பொறுமித்திகைத்து நின்று வரதற்கு அடைக்கலங்கள் புகுத கணத்து வந்து கையிலாரும் கையிலாரும் திகிரிப்படை துறந்த வரதற்கு உடன் பிறந்த சிவை தற்பறைக்கு இசைந்த புதல்வோனே. சிவபத்தர் முத்தர் உம்பர் தவசித்தர் சித்தம் ஒன்று திலதை பதிக்குகந்த பெருமாளே. உலக உகமை பதைத்து நெஞ்சும் விரகக் கடல் பொதிந்த உலைபட்டலர்ச்சரங்கள் நலியாமல் உலகப் புகழ் புலம்பு கலியற்று உணர்ச்சி கொண்டு உன் உரிமை புகழ் பகர்ந்து திரிவேனோ. திகிரிப்படை துறந்த வரதற்கு உடன் பிறந்த சிவை தற்பறைக்கு இசைந்த புதல்வோனே. சிவபத்தர் முத்தர் உம்ப தவசித்தர் சித்தம் ஒன்று திலதை பதிக்கு உகந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திலதைப்பதி குமரனுக்கு அரோகரா.
பிரமாதம் முருகாசனம்.
ம்.
அடுத்தது திருவம்பர் நன்றி.
ரொம்ப அழகா இருக்கு ஆச்சி. ரொம்ப அழகா இருக்கு. ம்.
நன்றி நன்றி நன்றி. முருகாசரணம் முருகாசரணம்.
முருகாசனம். ஜோதி மந்திரம் என துவங்கும் திருவம்பர் தலத்து திருப்புகழ். முத்துக்குமாரண்ணா கேட்டாரே, முத்துக்குமாரண்ணா.
ஆமா, ஆமா கேட்டுருக்கேன்.
திருவம்பூர் முருகப்பெருமானை போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத பெருமானுக்கு அரோகரா. தான தந்தனன் தான தந்ததன தான தந்தனன் தான தந்ததன தான தந்தனன் தான தந்ததன தந்ததான. சோதி மந்திரம் போதகம் பரவு ஞானகம் பரந்தே இருந்த வெளி தோடு அலர்ந்த பொன்பூ இருந்த இடமும் கொளாமல் சூது பந்தயம் பேசி அஞ்சு வகை சாதி விண்பரிந்து ஓடு கண்டர் மிகும் தோதகம் புரிந்து ஆடு திந்து பறி கந்து பாயும் வீதி வீதி மண்டலம் பூண் அமர்ந்து கழிகோல மண்டி நின்று ஆடி இன்ப வகை வேணு என்று கண் சோர ஐம்புலன் ஒடுங்கும் போதில் வேதி என் புரிந்த ஏடு கண்ட அளவில் ஓடி வெம் சுடுகாடு அணைந்து சுட வீழ்கி வெந்து உகுந்திடும் இந்த இடர் என்று போமோ. ஆதி மண்டலம் சேரவும் பரம சோம மண்டலம் கூடவும் பதும வாலன் மண்டலமும் சாரவும் சுழி படர்ந்த தோகை ஆழி மண்டலம் தாவி அண்ட முதல் ஆன மண்டலம் தேடி ஒன்று அதோமுகம் ஆன மண்டலம் சேடன் அங்கு அணையில் கொண்டுலாவி சௌதர் மண்டலம் தூள் எழுந்து பொடி ஆகி விண் பறந்து ஓட மண்டி ஒரு சூரியன் திரண்டு ஓட கண்டு நகை கொண்ட வேலா. சோடை கொண்டு உளம் காண மங்கை மயல் ஆடி இந்திரன் தேவர் வந்து தொழ சோழ மண்டலம் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே. சோடை கொண்டு உளம் காண மங்க மயல் ஆடி இந்திரன் தேவர் வந்து தொழ சோழ மண்டலம் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை.
அரோகரா முருகாசனம் அண்ணா சூப்பர். அது வந்து முதல்ல ரெண்டாவது மட்டும் தோதகம்
நல்லா ரொம்ப தோதகம் பரிந்தாடு சிந்து.
பரிந்து, புரிந்து இல்ல, தோதகம் பரிந்துன்னு சொல்லும். அது அப்புறம் ஈற்றடி வந்து யாராவது கேட்டு பாத்தீங்களா?
பரிந்து ஆடு.
இந்த கடைசி அடி
சோழ மண்டலம் சாரும் அம்பர்.
இல்ல இல்ல, லாஸ்ட் அடி நான் பாடின ரெக்கார்டிங் யாராவது கேட்டீங்களா?
கேட்டுதான் என்ன அதுல என்ன மிஸ்டேக் பண்ண தெரியல. அதை கேட்டுதான் பாடினேன்.
மிஸ்டேக் இல்லை, நீங்க கரெக்டாக தான் பண்ணீங்க, நீங்க கரெக்டாக தான் பண்ணீங்க, நான் தான் மிஸ்டேக்கா பாடியிருந்தேன். யாராவது கேட்டீங்களா?
நான் கேட்டேன் பாரு அது.
கவனிச்சீங்களா?
ஆனா நான் நீங்க உங்க இதுல ட்ரை பண்ணேன்.
தந்தம் மாத்தி பாடியிருக்கீங்க அண்ணே. தான தந்தனன் பாடியிருக்கீங்க.
ஆமா,
தான தந்ததன.
Correct, super. சோடை கொண்டு உளம் காண, சோடை கொண்டு உளம் காண மங்கை மயில் ஆடி இந்திரன் தேவர் வந்து தொடங்கிறதுக்கு நான் கொஞ்சம் மாத்தி பாடியிருந்தேன்.
தாம விட்டுட்ட மாதிரி தெரிஞ்சது எனக்கு.
உளம் சோடை கொண்டுன்னு மாத்தி பாடியிருந்தேன். அது ஏன்னா முதல்ல குருநாதர் எழுதுறதை மாத்துறதுக்கான அருகதை அதிகாரம் உலகத்துல யாருக்கும் கிடையாது.
பொருள். ம்.
அதனால அப்படியே பாடிட்டு பொருளுக்காக சோடை கொண்டு உளம்ங்கிறதுக்கு பதில உளம் சோடை கொண்டு, அதனால அதை கொஞ்சம் அந்த லாஸ்ட் அடியை மட்டும் முதல்ல சொல்லிட்டு அதை மாத்தி பாடியிருந்தேன்.
ம்.
ஆமா, அது கவனிச்சேன்.
சோடை கொண்டு உளம் காண மங்கை மயிலுங்கிறது பதில உளம் சோடை கொண்டு, ஏன்னா மனசுதான், அதனால வள்ளி மீது அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறதுக்காக அதை மட்டும் மாறி, அதாவது திருவுளத்துல விருப்பம், சோடைனா விருப்பம், சோடை கொண்டு உளம்ங்கிறது பதில உளம் சோடை கொண்டு காண மங்கை மயலாடி இந்திரன் தேவர் வந்து தோழ சோழமண்டலம் சாரும் அம்பலோட தம்பிரானே.
ஆமா.
முருகாசனம். நான் அப்படியே நீங்க பாடுங்க கரெக்டு தான். நான் பொருளுக்காக நான் அப்படி பாடினேன்னு சொல்றேன் முருகாசனம். அதுபோக நம்ம மக்கள் யாராவது கேட்டாங்களான்னு பார்த்தேன், பரவாயில்ல, எல்லாரும் கேட்டிருக்காங்க. Very good Murugasanam. நம்ம சரோஜாஜி அதை சேடம் நாட.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தன தான. அதல சேடனாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுளோராட மதியாட.
வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாத உவணமூர்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுடு தேவ மாராஜன் உளமுமாட வாழ் தேவ பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும் ஷண்முகா மயிலுமாடி நீயாடி வர வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா. சாந்தியாச்சி திருக்கல் வழக்கம்.
திருக்கையில் வழக்க வகுப்பு. தனத்தன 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 தருக்குவ செருக்களம் வெறுக்கொள அதிர்ப்பன தடக்கரம் நிமிர்த்து உயர் உடுக்குளம் உதிர்ப்பன தடித்து எழு குளப்புவி நடுக்குற அதிர்ப்பன தலைச்செவி படைப்பன திரள் கையிலை ஒப்பன சதுர்தச தளத்தையும் எடுத்த கடவுள் பணி சகஸ்ர பணபத்தியும் ஒடுக்குற நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதிப்புனல் குளிப்பன அருக்கற்பதம் உட்பட மிதித்திடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படு முகத்தன அரக்கர் படை கெட்டு முறிய பொறு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொன்பதி அளிப்பன அளித்த அமுது கவலம் மொக்குவன முத்தெரி அலைக்கடல் கலக்குவ குலக்கிரி குலுக்குவ அடித்து எழு பொறுப்பினை நெருப்பு எழ விழிப்பன அதிகிரம கம பிரௌட விக்கிரம மதத்தன மறுக்கு உளவு கற்பகவனத்து அலர் பறிப்பன வளைத்து எழு தருக்களை முழுக்கு என முறிப்பன மதிப்பிளவு எனச் செருகி வைத்து என மணிச்சதுர் மறுப்பின இமைப்பு அற விழித்த நம நயனத்தன வளைத்த கிரியை பொடிபடுத்தி இபம் எட்டையும் அழைத்து அவன் அடிபட மடப்பிடி அணை அணைப்பன மழை புயல் கிழிப்பன புனல் பசி தணிப்பன மணிகண கணப்பன மதத்ரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்திடை வனத்தலை உடுத்து இனிது இருப்பவள் விருப்புரு வரை புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்து அருள் கிருபை கடல் சிவத்த கமலச் சரவணத்து ஆறுமுகப் பொருள் ஜகத்ரயம் முகிழ்த்த உதரத் திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உர்பல கிரிப்பெயர் தரித்து அருள் திருத்தணிமலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தலை உடுத்தினிது இருப்பவள் விருப்புரு வரை புயன் வினைப்பகை செகுப்பவன் நீத்தவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமலச் சரவணத்து ஆறுமுகப் பொருள் ஜெகத்ரயம் முகிழ்த்த உதரத் திரிபுரைக்கொரு திருப்புதல்வன் உர்பல கிரிப்பெயர் தரித்து அருள் தனி திருத்தணி மலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தலை உடுத்தினிது இருப்பவள் விருப்புரு வரை புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்து அருள் கிருபைக்கடல் சிவத்த கமலச் சரவணத்து ஆறுமுகப் பொருள் ஜெகத்ரயம் முகிழ்த்த உதரத் திரிபுரைக்கொரு திருப்புதல்வன் உர்பல கிரிப்பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. முருகாச்சரணம்.
அரோகரா. திருத்திய புனத்திடை வனத்தலை உடுத்தி நிதிர்ப்போர் விருப்பூர் வரைப்பு நினைப்பு சிறப்பவன் நினைத்தலை முடித்தோள் சிவத்த கமல சரவண தரும பொருள் ஜெகத்தினை முழுத்த உத்தர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல் உட்பல கிரிப்பேர் தத்துவ திருத்தணி மலைக்கிற திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. எல்லாம் அல்ல பழனி பெருமாளுக்கு அரோகர. திருப்பூர் பிரிய தேவாதேவ பெருமாளுக்கு அரோகர. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. ஆறு தந்தோர் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை குருசை தனி வாழ்க, குக்குடம் வாழ்க, செவிலேறி மங்கை வாழ்க, ஆனந்த அணங்கு வாழ்க, மாதிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். ஸ்ரீ சித்தநாய சுவாமிக்கு ஜெய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. எல்லாம் அந்த பழனி பெருமாளுக்கு அரோகர. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சந்தம். முருகாச்சரணம். கலந்து கொண்ட அடியோர் அனைவருக்கும் அடியேன் மிக பணிவான நமஸ்காரங்கள். திருப்புகழ் வல்லவர் சீர்பாத துளியன் சென்னியதை மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.